வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அன்பு நண்பன் கார்த்திக் ரகுராமன். இன்னைக்கு நம்ம இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறது பாத்தீங்கன்னா வருகின்ற 2025ஆம் ஆண்டுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள்ங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 1.5 ஆண்டு காலத்துக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் இருக்கும். அதாவது 2025ஆம் ஆண்டு மே மாதம் இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் இருக்கின்றன. இந்த ராகு கேதுக்கள்ங்கிறது பாத்தீங்கன்னா நிழல் கிரகம் சொல்லுவோம், சர்ப்ப கிரகம் சொல்லுவோம், சாயா கிரகம் சொல்லுவோம், மாயா கிரகம் சொல்லுவோம். சாயா அண்ட் மாயா கிரகம் சொல்லக்கூடிய இந்த ராகு கேதுக்கள். இந்த ராகு கேதுவோட பெயர்ச்சி 12 ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரி தாக்கத்தை கொடுக்க போது நம்ம விரிவா நம்ம ஒரு பர்த் சார்ட் அமைப்புல பார்க்க போறோம். எப்படின்னா நம்ம நார்மலா சொல்லிட்டு போறது கிடையாது. ஒரு ஜாதக அமைப்பு மாதிரி 12 கட்டம் போட்டு அதுல நவ கிரகத்தை அமைச்சு அதன் மூலியமாக உங்களுக்கு விளக்கமாக சொல்ல போறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அதற்கு முன்னாடி நீங்க எனக்கு பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், உங்களுடைய விலை மதிப்பில்லாத பொன்னான சப்ஸ்கிரைப் பண்ண இந்த கார்த்திகை கிளிக் பண்ணி கொடுங்க. அதே மாதிரி ஆல் நோட்டீஸ் சொல்லக்கூடிய அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ஒவ்வொரு முறையும் நான் லைவ்ல வந்தாலும் சரி, நம்ம சேனல்ல வீடியோ போஸ்ட் பண்ணாலும் சரி, இல்லை நான் வந்து ஒரு ஷார்ட் வீடியோ கொடுத்தாலும் சரி, அப்போ லாங் வீடியோ கொடுத்தாலும் சரி, லைவ்ல இருந்தாலும் சரி, ஷார்ட் வீடியோ பண்ணாலும் சரி, உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்துகிட்டே இருக்குங்க. ஆன்மீக சம்பந்தமான தகவல்களையும் ஆருடம் ஜோதிடம் சம்பந்தமான தகவலையும் நீங்க உங்க செல்ல நீங்க பார்த்து உங்க அறிவை நீங்க மேம்படுத்திக் கொள்ள இது ஒரு வாய்ப்பாக இருக்குங்க. அதாவது நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா அனைத்து விதமான பயிற்சி பலன்களும் கொடுத்திருக்கோம். குரு பயிற்சி பலன் கொடுத்திருக்கேன், புத்தாண்டு பயிற்சி பலன் கொடுத்திருக்கேன், சனி பயிற்சி பலன் கொடுத்திருக்கேன். நம்ம இப்ப பார்க்க போறது பாத்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி பலன் தெளிவா ஒரு ஜாதக அமைப்புல பார்க்க போறோம். நீங்க இப்பதான் முதல் முறை நம்ம சேனல்ல வீடியோஸ் பாக்குறீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயர் ராசி பார்க்கணும், இல்ல குடும்ப கோளாறுகளுக்கும் வேலைகளுக்கு பிரச்சனைகளுக்கும் இல்ல திருமண தடைகளுக்கும் ஜாதக ரீதியிலான பரிகாரங்கள் வேணும், நான் வந்து பிரார்த்தனை பண்ண போறேன், எனக்கு ஜாதக முறையில எந்த ஆலயம் சென்று எந்த இறைவனை வழிபட வேண்டும் என்று விருப்பப்படுற நீங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஜோதிட கன்சல்டேஷன் வேணும் பிரியப்படுற நீங்களா இருந்தாலும் சரி, ஸ்கிரீன்ல என் நம்பர் கொடுத்துருக்கோம், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் என் நம்பர் இருக்கு, டீட்டெயில்ஸ் இருக்கு, எடுத்து நமக்கு கால் பண்ணுங்க. எந்த நேரம் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நான் அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் பாக்குற மாதிரி இருக்கும். மாதிரி இந்த ராகுகேது பயிற்சியில நான் வந்து இப்போ ராசி கட்டம் போட்டு சொல்றேன் இல்லையா, இதுல எந்த ராசிக்கு சரியாக இல்லை பரிகாரம் வேணுமோ அந்த ராசிக்கான பரிகாரத்தோட சொல்ல போறாங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டே வாங்க. நமக்கு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இப்ப வாங்க இந்த 12 ராசிக்காரங்களுக்கும் இந்த ராகு கேதுவோட அந்த பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ராகு கேது பத்தி சின்ன விளக்கம் கொடுக்க பாருங்க. இந்த ராகு கேதுக்கள்ங்கிறது பாத்தீங்கன்னா சுபர்பானுங்கிற அரக்கன், அந்த அரக்கன் வந்து அமுத கலசத்தை எடுத்து குடிக்க போகும்போது மகாவிஷ்ணு தலை இரு துண்டா ஆக்கின கதை உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த வரலாறு நம்ம சேனல் ஆடி வீடியோவா கொடுத்துருக்கேன், எடுத்து முழுமையா பாருங்க. ராகு கேது உருவான வரலாறு கொடுத்துருக்கேன், எடுத்து பார்த்துட்டு உள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா டபுள் புரிதல் கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அரக்கன் அமுதம் உண்டதால அவர் வந்து அமுதம் உண்டதாக மட்டும் அல்லாமல் என்ன பண்றாருன்னா மிக மிக பெரிய கடும் தவம் எல்லாம் இருந்து இந்த ஆருட பரிபாலத்தில் அவர் வந்து சஞ்சரிச்சிருக்காருங்கிறது நமக்கு புராண கதை, புராண வரலாறு. அப்படிப்பட்ட இந்த ராகு கேதுக்கள், ராகு கொடுப்பார் கேது கெடுப்பாருங்கிறது பழமொழி. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முழு நாக நம்ம எடுக்கும்போது முழு நாகத்துல தலைப்பகுதி ராகுவாகவும் வால் பகுதி கேதுவாகவும் பாவிக்கப்படுது. அப்படிப்பட்ட இந்த ராகு கேதுக்கள் உங்களுக்கு என்ன மாதிரி பலனை கொடுக்க போறாருன்னு வாங்க இப்ப ஒன் பை ஒன்னா பார்த்துட்டு வரலாம். நம்ம வீடியோ அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணு, இந்த வீடியோ அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். 2025 ராகு கேது பெயர்ச்சி மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. மிதுன ராசிக்கு போட்டுக்கலாம். கட்டம் போட்டோம்னா சந்திரன் ராசிக்கு 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. மிதுன ராசி மிதுன லக்னம். இந்த மிதுன ராசி எல்லாம் பார்த்தீங்கன்னா புதனோட ஆட்சி வீடுன்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு நம்ம இந்த 2000 ராகு கேது எப்படி இருக்கு 2025 பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ராகு பகவான் பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்துக்கு வரப்போறாரு. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான் பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகும். இது வக்ரகிரகம் இல்லையா, ரிவேர்ஸ்லாம் மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. அதுல பாத்தீங்கன்னா இவர் வந்து 4ல இருந்து 3க்கு போறாரு, இவர் வந்து 10ல இருந்து 9க்கு வர்றாருங்க. இந்த 10ல அவர் இருக்கும்போது எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா ஒரு பீதி இருந்துகிட்டே இருந்திருக்கும். 10ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கும்போது, கோச்சா ராகு இருக்கும்போது தொழில் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி கடந்த 1.5 ஆண்டு காலமா ஏதோ ஒரு பயத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதாவது எங்கேயோ ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனை எனக்கு தான் வருதுன்னு நினைச்சுப்போம். கடைசியா அந்த முடிவு வந்து வேற எதுக்கு போகும்போது அப்பா நான் இல்லப்பா நான் தப்பிச்சிட்டேன்ப்பாங்கிற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு நடக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நமக்கு தான் நடக்குதுன்னு சொல்லி ஒரு பீதியிலே வச்சிருந்திருப்பாரு உங்க ராகு 10ஆம் இடத்துல. இந்த பக்கம் கேது 4ஆம் இடத்துல கடந்த 1.5 ஆண்டு காலமா பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துல கேது உட்காரும் போது வீட்டுல பிரச்சனை, வண்டி வாங்குற பிரச்சனை, வீடு கட்டியிருந்த பாதி பேருக்கு வீடு சரியா கிளம்புன்னு சொன்ன பாதி பேரு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா தாயாருக்கு உடல்நிலையில இருந்த பிரச்சனைகள், தாயாருக்கு உடம்பு சரியில்லை, ஏதோ ஒரு ஒன்னாட்டு ஒண்ணு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, வேலையிலையும் ஒரு நிம்மதி இல்லைங்கிற மாதிரி அமைப்பு கொடுத்துக்கிட்டு இருந்தாரு இந்த கேது பகவான். இப்ப இவர் முயற்சி ஸ்தானம் சொல்லிட்டு 3ஆம் இடத்துக்கு வராரு. இவர் வந்து இந்த ராகு வந்து பாத்தீங்கன்னா வந்து தகப்பன் ஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த பாக்கிய ஸ்தானம், உங்க அப்பாவை குறிக்கூடிய இடத்துக்கு ராகு வருகிறார். புரியுதா? அப்ப இங்க அப்பாவோட இடத்துக்கும் உங்களோட பாக்கிய ஸ்தானத்துக்கும் வரக்கூடிய ராகு என்ன பண்ண போறாருன்னு பார்ப்போம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து 4ஆம் இடம் உங்களோட சுகஸ்தானத்திலிருந்து உங்களுடைய தைரிய வீரிய ஸ்தானம் சொல்லக்கூடிய உபஜெய ஸ்தானம் அழைக்கக்கூடிய உங்களுடைய சகோதர ஸ்தானத்துக்கு கேது பகவான் வருகிறார். அப்போ வரக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு என்ன செய்ய போகிறார்? அப்போ இந்த ராகு கேதுக்கள் பெயர்ச்சி என்ன ஆகுது? ஃபர்ஸ்ட் வந்து ராகுவை பத்தி பார்த்து வந்துடலாம். இந்த ராகுங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டங்க. இந்த பிரம்மாண்டம் எப்படி சார் இருக்குன்னா, அது பாத்தீங்கன்னா சொல்ல முடியாது, அவ்வளவு பெருசா இருக்கும், பிரம்மாண்டமா இருக்கும். பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடிய இந்த ராகு வந்து ஒன்பதாம் இடத்துல அமரும் போது ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா வெளிநாடு வேலை நினைச்சிட்டு உங்க எல்லாருக்கும் வெளிநாடு வேலை கொடுப்பார். புரியுதா? வெளிநாட்டு யோகம் இருக்கும். சுய ஜாதக அடிப்படையில் ராகு நிலை பொறுத்து வெளிநாட்டு வேலையாக இருக்கும். அப்படி வெளிநாட்டு வேலை இல்லைனாலும் உங்களை பக்கத்து ஊர்ல அல்லது பக்கத்து மாநிலத்துல உங்களுக்கு வேலை வாங்கி கொடுப்பார். புரியுதா? பாம்புங்கிறது இருக்க பிறந்த இடத்துல இருக்காது, வெளியில தான் அது இருக்கும். உங்களுடைய பாக்கிய ஸ்தானத்துல வந்து இவர் அமர்றாருன்னா ஐயாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜாதகருக்கு அதிகப்படியாக இடப்பெயர்ச்சி கொடுக்கும். தொழில் ரீதியாகவும் சரி அல்லது இருக்கிற இடத்தையும் சரி அது மாற்றி அமைக்க அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. இந்த ராகு ஒன்பதாம் இடத்துல வந்து அமர்றாருன்னா உங்களுடைய பாக்கியதை எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா வெளிநாடு போற எண்ணத்துக்கு வெளிநாடு கிடைச்சிரும் சுயஜாதி அடிப்படையில. அப்படி இல்லைனாலும் அட்லீஸ்ட் கடல் கடந்து போக முடியாட்டினாலும் நதி கடந்து போற வாய்ப்பை கொடுக்கும். கடல் கடந்து போறது வெளிநாடு, நதி கடந்து போறதுங்கிறது பக்கத்தூர் அல்லது பக்கத்து மாநிலமாக இருக்க அதிகப்படியான வாய்ப்புகளையும் அதிகான சந்தர்ப்ப சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு ராகு பகவான். அதே மாதிரி இந்த ராகுங்கிறது எங்க அமர்றாருன்னு போது தகப்பன் இடத்துல வந்து அமர்றாரு. அப்ப நம்ம எதுல ஒண்ணு கவனமா இருக்கணும்னா சர்ப்பம் இல்லையா சார், என்னை குரு பகவான் வந்து ராசியில இருந்து என்ன பாக்குறாரு சார், அதனால ஒன்பதாம் இடத்துல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சார் நீங்க நினைச்சால் கூட அமர்ந்திருக்கிறது ராகு சர்ப்பம் இல்லையா? அப்போ இங்க என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா தகப்பன் மகன் உறவு முறைகள்ல விரிசல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. தகப்பன் தொழில் எடுத்து பண்றீங்களா இல்ல அப்பா கூட கூட்டு பிசினஸ் இருக்கீங்களா, கவனமா இருங்க. அப்பாவோட அனுமதியும் அப்பாவுடைய ஆலோசனையும் இல்லாம எந்த ஒரு செயலும் ஈடுபட வேண்டாம். அப்பாவுடைய அறிவுரை கேட்டு நடங்க. அப்பா கிட்ட கேட்டு ஒரு ஒப்பந்தம் எடுக்கிறதாலும் சரி, இல்ல ஒரு முடிவு எடுத்தாலும் சரி, உங்க தந்தையை கேட்டு முடிவு எடுங்க. ஏன்னா இந்த ராகுங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாயையை ஏற்படுத்தும். இது செஞ்சா நிறைய வரும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை மாதிரி காமிச்சு என்ன பண்ணா அது வந்து ஒரு பிரச்சனை வில்லங்கத்தை ஏற்படுத்தி விட்டுரும். ஸோ அதனால என்ன பண்ணுங்க, இந்த ராகுக்கு ஒன்பதுல அமர ராகுக்கு தகப்பன் அப்பா ஊடெல்லாம் தொழில் பண்றவங்க தான் சரி, தகப்பன் வர்க்கத்து உறவினர் மூலியமாக, அதாவது சித்தப்பா பெரியப்பா அந்த மாதிரி ரீசன்ல ரிலேஷன்ஷிப்ல ஜாப் பண்றதா சரி, கூட்டு தொழில் பண்ற நீங்களா இருந்தாலும் சரி, என்ன பண்ணணும்னா எதையும் நம்ம வந்து தனிப்பட்ட முடிவா இருக்கக்கூடாது. அவங்களுடைய பேச்சை கேட்டு அவங்களோட அனுமதி பெற்று நீங்க முடிவு எடுக்கிறது உங்களுக்கு சாலு சிறந்ததா இந்த இடத்துல இருக்கும். சரி, அடுத்தபடி என்ன சொல்றேன்னா, இந்த ஒன்பதாம் இடத்துல அமரக்கூடிய பாம்பு இந்த ராகு, இந்த ராகுக்கு தகப்பன் சாணத்து தகப்பனுக்கு மிகப்பெரிய சத்ருங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகு. அப்போ தகப்பனுக்கு ஒரு சில உடல் உபாதைகள் கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. சுய ஜாதக அடிப்படையின் பெயர்ல தகப்பனாருக்கு ஒரு சில கண்டத்தை ஏற்படுத்தும் வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல அமரக்கூடிய ராகு அதாவது வயதான தந்தையாக இருக்காரு, உடல்நிலை பாதிப்பில் இருக்கக்கூடிய தந்தையாக இருக்காரு, உடல்நிலை சரியில்லைங்க ஆஸ்பத்திரி இருக்கும்னு சொன்னாங்கன்னா ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கோ. ரொம்ப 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 கவனமாக தந்தையின் உடல்நிலையில கேர் எடுத்து பார்க்கக்கூடிய நேரம் காலம் பார்த்தா இந்த வரக்கூடிய 1.5 ஆண்டுகள் 9ஆம் இடத்துல அமரக்கூடிய ராகு. சரி, இப்ப வாங்க நம்ம கேது பத்தி பார்ப்போம். இந்த கேதுங்கிறது பாத்தீங்கன்னா சுருக்கக்கூடியதுங்க. ராகு வந்து எக்ஸ்பிராலிஸ் அதிகமா அதிகம் அதிகம் இன்னும் இன்னும் போகும். கேது போதும் போதும் போதும், வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அப்படியே சுருக்கி சுருக்கி ஒரு தாழ்வு மனப்பான்மை மனதை கொடுக்கும். இன்னொரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. நம்ம நேம நம்ம அப்பா ஒரு பேர் வச்சிருப்பாங்க, அதை வந்து பெருசா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம நேம நம்ம சுருக்கும், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லிட்டு சுருக்கும். அது மாதிரி எண்ணத்தை கொடுக்குறது கூட இந்த கேது அமர் நிலையை பொறுத்து தான் இருக்கும்னு சொல்லிட்டு கூட ஜோதிட ஐதீகம். இதுல வந்து பாத்தீங்கன்னா 3ஆம் இடத்துல கேது. இந்த கேதுனா சுருக்குங்க, தடைங்க, பிரச்சனைங்க, பாடங்க. அப்போ 3ஆம் இடத்துல அமருதுன்னா என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் இங்க உள்ள உயிர் ரீதியாக உள்ளது என்ன இந்த இடத்துலன்னு பார்த்தா சகோதர ஸ்தானம்ங்கிறது உயிர் ரீதியாக இருக்கும். சொல்ல இல்லையா? இது வந்து உயிரற்றது, இது வந்து ரத்த சம்பந்தம் உள்ளது, இது வந்து உயிர் உள்ள காரத்துவம். இது உயிருள்ள காரத்துவம் வரும்போது பார்த்தீங்கன்னா இங்க சகோதரத்துவம் வரும். அப்போ அண்ணன் தம்பி கூட பிரச்சனைகள் எழ வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டத்துல. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? எதையுமே அண்ணன் தம்பிகிட்ட மறைக்கூடாது. என்ன இருக்கோ, என்ன செய்ய போறோமோ அதை நம்ம செய்யணும். நான் சர்ப்ரைஸ் பண்றேன், ஆனா நம்ம சர்ப்ரைஸ் பண்ண போனோம்னா இங்க கேது பகவான் நமக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருவார். இது அண்ணனுக்கு தெரிய வேணாப்பா, நான் நம்ம செய்வோம்ப்பா. நம்ம செய்யும் போது என்னன்னா அந்த செய்தி அண்ணங்காதுக்கு போயிட்டு அது சண்டையை நிற்கும். அப்போ அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி, அதாவது உடல் பிறந்த உடன் பிறப்புகள் விஷயத்துல கவனமா இருக்கணுங்க இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி 3ஆம் இடம்ங்கிறது வந்து பார்த்தோம்னா முயற்சியை கொடுக்கக்கூடிய உபஜயஸ்தானத்துல கேது வந்து அமரும் போது முயற்சியை தடுப்பாருங்க. இப்போ ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணா வேலைக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவர் என்ன பண்ணுவாரு? என்னப்பா அந்த கம்மியில போய் இன்டர்வியூ அட்டன் பண்ண போறோம், மழை பெய்யும்பா, இப்பெல்லாம் போக முடியாதுப்பா, அவன் ஒண்ணும் சம்பளம் தரமாட்டான்ப்பா, அந்த நான் போக மாட்டான்ப்பா, நான் எங்கப்பா அங்க வந்து பேசி அட்டன், இது மாதிரி ஒரு நெகட்டிவ் தாட்டம் கிரியேட் பண்ணுவாரு. தாழ்வு மனப்பான்மை கொடுத்து அதுல முயற்சியில தடை ஏற்படுத்தி மனசுல ஒரு பயத்தோடே வச்சிருப்பாரு உங்களை பார்த்து இந்த கேது பகவான். புரியுதா? அப்போ முயற்சிகள்ல ஒரு தடை தடங்கள் இருக்கும்னு சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மனதுல தைரியத்தை குலைக்கின்ற இடத்துல கேது அமரும் போது பார்த்தா தைரியத்தை நமக்கு கொடுக்க மாட்டாரு. ஒரு விதமான நடுக்கம், ஒரு விதமான பயத்தும் நம்மளை இருக்க வைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இந்த கேது பகவான் கொடுக்கிறாரு. பட் அதே சமயத்துல சகோதரன் வகையிலையும் நமக்கு வந்து புரிதலை நீக்கி அந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு சண்டை சச்சரவு கொடுக்கிற அமைப்புலையும் இவர் இங்கே இருக்கிறாரு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? சகோதரன் வகையில் நம்ம புரிதலை வளர்த்துக்கணும், கோவப்படக்கூடாது. புரியுதா? சகோதரன் ஒண்ணு உங்களுக்கு தப்பா பேசினா கூட இந்த காலகட்டம் உங்களுக்கு சரியில்லாத இருக்கும்போது ஆர்கியூமெண்ட் வேண்டாம். உங்களை நீங்க ப்ரூவ் பண்ணணும். நான் நல்லவா நீ எடுத்து உரைக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாத்துக்கும் காலம் பதில் சொல்லும்.
ஸோ அப்போ இந்த காலகட்டத்துல கவனமாக இருக்கணும், அது ஒண்ணு. அடுத்தபடியா தடைகள் பத்தி சொன்னோம் இல்லையா? இந்த தடைகள் பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துக்கு 12ஆம் இடம். 4ங்கிறது உங்களுடைய சுகஸ்தானம், உங்களுடைய வீடு, மனைவி, வாகனம் எல்லாத்தையும் ஏதாவது வந்து வச்சுக்கோங்களேன். இப்ப உங்களுக்கு ஒண்ணு வரணும், ஒரு வீடு கட்ட போறீங்க, ஒருத்தர் வந்து காசு கேட்டிருக்கீங்க, உனக்கு என்னப்பா 5 லட்சம் இல்லப்பா நான் 50 லட்சம் தர்றேன்ப்பான்னு இவர் பேசிட்டு போவார். புரியுதா? பேசிட்டு போனா நம்ம என்ன சொல்லுவோம், வீட்டுல எல்லாம் போன் போட்டு வீடு கட்ட போறேன்ப்பா, நானு கடன்லாம் கேட்டேன் கிடைச்சிச்சு, அம்மன்லாம் கிடைச்சிச்சு எனக்கு, நாளைக்கு வந்து இது கடைக்கால் போட போறோம், நான் வந்து இது வீடு பூஜை பண்ண போறேன், எல்லாம் ரெடியா வாங்கன்னு சொல்லி நம்ம சொல்லிடுவோம். அடுத்த மறுநாள் என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா, 12ஆம் இடம் இல்லையா, எங்கப்பா நான் போனேன், எனக்கு வந்து இது மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு, இப்ப என் வீட்டுல வந்து பணம் கட்டுற மாதிரி இருக்கு, என் பிள்ளைக்கு பணம் கட்டணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும்னு ஏதோ ஒரு ரீசன் அவர் போறோம் அந்த இடத்துல. அப்போ இந்த கேது பகவான் என்ன பண்ணுவாரு, கொடுக்குறேன்னு சொன்னவரை ஒரு தடையை அவருக்கு வந்து பிரச்சனை கிரியேட் பண்ணி அவர் கொடுக்க விடாம பண்ணிடுவார். அப்போ உங்களுக்கு என்ன நடக்கணும் என்ன நடக்கக்கூடாதுன்னு தீர்மானிக்கிறது பாத்தீங்கன்னா கிரகங்கள் தான். புரியுதா? இப்போ கொடுக்கணும்னா கூட அவருக்கு ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் பண்ணும்போது, நான் நீ சொன்னங்க இன்னைக்கு என்னோட சுச்சுவேஷன் சரியில்லை, நான் என்ன பண்ணட்டும், இன்னைக்கு சொல்லும் போது நல்லாதான்ப்பா இருந்தேன், என்கிட்ட அமௌண்ட் எல்லாமே இருந்துச்சு, நான் மறந்துட்டேன்ப்பா, என் பிள்ளைக்கு டொனேஷன் ஃபீஸ் கட்டணும் காலேஜுக்கு, நான் அதை மறந்துட்டு உனக்கு வாக்கு கொடுத்துட்டேன்ப்பா மாதிரி ஒரு நழுவக்கூடிய வாய்ப்புகள் இங்க இருக்கும். அப்போ ஏமாற்றங்கள் இருக்கும். அப்புறம் என்ன சொல்ல வர்றேன்னு இந்த இடத்துல, அதிகப்படியான நம்பிக்கை யார் மீதும் வேண்டாம், அதிகப்படியான கோபங்கள் வேண்டாம். புரியுதா? முயற்சிகள் இருக்கணும். புரியுதா? ஃபர்ஸ்ட் டைம் முயற்சி பண்றோமா தோல்வியா, அடுத்த டைம் முயற்சி, அடுத்த முயற்சி, அடுத்த வெற்றி, Try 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 success. புரியுதா? ஒரு முறை முயற்சி ஃபெயில் ஆச்சுன்னா மனசு வருத்தப்பட வேண்டாம். புரியுதா? அடுத்த அடுத்து ட்ரை பண்ணும்போது தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முயற்சிங்கிறதும் கண்டிப்பா கிடைக்கும். சரி சார், இந்த ராகு கேது பயிற்சி எனக்கு என்ன சார் பரிகாரம் சொல்றீங்கன்னா, இது ரெண்டுமே பார்த்தா சர்ப்பம் இல்லையா, சர்ப்பத்தை சாந்தி பண்ணணும் இல்லையா? அப்போ இந்த சர்ப்ப சாந்தி எங்க சார் நான் பண்ணலாம்? இந்த ரெண்டு பேரும் நான் என்ன சார் நான் பண்ணணும்னா, உங்க அருகாமையில் இருக்கக்கூடிய புற்று தெய்வங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, புரியுதா? அந்த புற்று தெய்வத்துக்கு பால் வாருங்க போதும். சார் என்கிட்ட பக்கத்துல வந்து நாகாத்தம்மா கோயில், நாகம்மா கோயில், இது மாதிரி ஆலயங்கள் எதுவுமே இல்லையே சார்னா, பக்கத்துல அரச மரத்திங்களா பாத்தீங்கன்னா வந்து நாக சிலை இருக்கும். புரியுதுங்களா? நாக சிலைக்கு ஒரு பாக்கெட் பால் பாக்கெட் வாங்கி ராகுகால வேலை ஊத்திட்டு போங்க, நல்லது நடக்கும். இல்ல சார் நான் போய் வழிபாடு பண்றேன் சார்னா திருநாகேஸ்வரம் திருப்பாம்புரம் போயிட்டு பாலாபிஷேகம் பண்ணிக்கோங்க, இது போதும். அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா வந்து கேதுக்கு வந்து விநாயகர் வழிபாடும், ராகு பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து நமக்கு ஸ்ரீ காளகஸ்தி, அப்படி இல்லைன்னா வந்து திருநாகேஸ்வரத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு பகவானுக்கு பாலாபிஷேகம் பண்ணுங்க. இது மட்டுமே. இப்ப ராகுன்னு வந்தாவே திருநாகேஸ்வரம் காளகஸ்தி, புரியுதுங்களா? இது இல்லாம வழிபாடு நம்ம எடுத்து சொல்லும் போது பார்த்தோம்னா உரு மாறிய கருமாரியம்மன் அல்லது துர்க்கையம்மன், இவங்க தான் ராகுக்கு ராகுகால வேலையில பண்ணிக்குவாங்க. என்னடா அவ்வளவு லாங்கெல்லாம் போக முடியல சார், ஒரு நேரம் சொல்லுங்க சார்னா ராகுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராகு ரொம்ப பங்கமாயிருக்காரு சுய ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது நீங்க துர்க்கை அம்மனுக்கு ராகுகால வேலையில வெள்ளிக்கிழமை ஒரு நெய் விளக்கு போட்டுட்டு இல்லைன்னா முடிஞ்ச அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து பௌர்ணமி மாதம் வரக்கூடிய அந்த பௌர்ணமி வேலையில வரக்கூடிய ராகு காலத்துல ராகு பகவான் நினைச்சுக்கிட்டு துர்க்கை அம்மனுக்கு ஒரு பாலாபிஷேகம் பண்ணீங்கன்னா ராகு உச்சி அப்படியே குளிர்ந்துடுங்க. அதே மாதிரி இந்த சர்ப்பங்களுக்கு பொறுத்த வரைக்கும் புரியுதா, சர்ப்ப சாந்திங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு பால் தான், இந்த பால் ஊத்தும் போதுதான் அவங்க சாந்தப்படைவாங்க. இது ஒண்ணு. அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல நம்ம சொல்லக்கூடிய ரெண்டே ரெண்டு தான் உயிர்காரம்னு சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா ராகுவுக்கு வந்து தந்தையும் கேதுவுக்கு வந்து உடன் பிறந்த சகோதரி நம்ம சொல்றோம் இல்லையா? சோ அப்போ தந்தை வழியில வரக்கூடிய உடல் பிரச்சனை கவனமாக இருந்துக்கோங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி வந்து இங்க கேது எடுத்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா சகோதர வகையில கவனமாக இருந்துக்கோங்க. இது வந்து ஒன்பதாம் இடத்துல வந்து ராகு அமர்றது ஒரு சில வகையில யோகம்தான், ஒரு சில வகையில பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டங்கள் வரும், ஒரு சில வகையில பாத்தீங்கன்னா வெளிநாட்டு வாய்ப்புகள் வரும், வெளியூர் வேலை தொழில் நன்றாக இருக்கும். பட் இருப்பினும் சர்ப்பங்கிறது அந்த வேவ்ஸ் இருந்துகிட்டே இருக்கும், மாற்றங்கள் மாறி மாறி வரக்கூடிய சிந்தனைகள் என்ன அலைகள் அதில் உள்ள மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். இதை பத்தி ஒரி பண்ணிக்க வேண்டாம். இந்த பரிகாரங்கள் இந்த சாந்தி பூஜை செய்யும் போது அது எல்லாமே உங்களுக்கு நற்பலனாக மாறும். நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கு எப்படி இருக்கும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த ராகு கேதுவோட முழு பலன் எப்படி எப்போது கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய தசாநாதன் எப்படி இருக்காரு, தசா புத்தி என்ன போகுது, தசா புத்தி வலிமையா இருக்கா, நீங்க பிறந்த கால ஜாதகத்துல ராகு கேதுக்கள் வந்து நல்ல நிலையில இருக்காரா, யோக நிலையில இருக்காரா, இல்ல நமக்கு அவயோக நிலையில இருக்காரான்னு நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. அதே மாதிரி இந்த ராகு கேதுக்களுக்கு நம்ம என்ன பரிகாரம் நம்ம சொல்லுவோம்னா பொதுவான பரிகாரங்கள். பொதுவா ராகுன்னா அம்பிகைன்னு சொல்லக்கூடிய அந்த பெண் தெய்வ வழிபாடு, துர்க்கை அம்மன் கருமாரி அம்மன் வழிபாடு சொல்லுவோம். ராகுன்னு வரும்போது நம்ம என்ன பண்ணோம்னா விநாயகர் வழிபாடு சொல்லுவோம். இது பொதுவான பலன்கள்ங்க. உங்களுடைய ஜாதகத்துல இந்த ராகு கேதுக்கள் அமைந்த இடத்தை பொறுத்து பரிகார முறைகளும் மாறும். உங்களுடைய முழுமையான ஜாதக பலன் வேணும்னு பிரியப்படுற நீங்க ஸ்கிரீன்ல என் நம்பர் இருக்கு, கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கி முழுமையான ராகுகேது பயிற்சி பலன் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த தசாபுத்தி பலன் என்ன, இது உங்களுக்கு ராகுகேதுக்கு சப்போர்ட் பண்ணுதாங்கிறதை நீங்க தெரிஞ்சுக்கலாங்க. என்கிட்ட தான் நீங்க கன்சல்டேஷன் வாங்கணும் அவசியம் இல்லை. உங்கள் விருப்பம் இருந்தா நம்ம கிட்ட பார்த்துக்கோங்க. நம்ம எப்படின்னா உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய பரம்பரை வழி ஜோதிடர். அப்படி இல்லை உங்க அருகாமையில் இருக்கக்கூடிய ஜோதிடர் கூட நீங்க செக் பண்ணிக்கலாம். ஏன் நம்ம சொல்றோம்னா இது பொது பலன். இந்த பொது பலன் வந்து பாத்தீங்கன்னா 10ல இருந்து 20% தான் நமக்கு வந்து அப்ளிகபிள் ஆகும். ரிமைனிங் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தசாநாதன், தசாநாதன் வலிமை, லக்னாதிபதி இருக்கின்ற நிலைமை, லக்னாதிபதியின் வலிமை, அடுத்த ராசின்னு சொல்லக்கூடிய ராசிநாதன், ராசிநாதனின் வலிமை இதை பொறுத்தும், உங்களுக்கு சர்பக்குள்கள் அமைந்த நிலை பொறுத்தும், உங்கள் லக்ன புள்ளி விழுந்த நிலை பொறுத்தும் பலன்கள் மாறுபடும். தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், பெயர் ராசி பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் கோளாறுகளுக்கும் ஜாதிடம் வழியில, அது ஜாதக வழியில தீர்வு காண பிரியப்படுற நீங்க நம்பருக்கு கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கி. நான் உங்களோட அன்பு நண்பன் கார்த்திக் ரகுராம். நான் உங்களை வேறொரு காலில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.